தெருக்கூத்து இது எங்களின் உயிர் மூச்சு.
அம்மா அன்னையே வாரி அம்மா, எங்கள் தாயே சரஸ்வதியே அம்மா தாயே பத்தினி பெண் பிறந்தா அம்மா பாரதம் உன்னாலே, அம்மா தாயே அலை செய்யும் பாரதம் உன்னாலே, அம்மா பாரதம் உன்னாலே, அம்மா பரமனுக்கும் பரமனுக்கும் பார்வதிக்கு பாவையா நான் பிறந்தேன். நான் பிறந்தேன். அந்த ஜெகமதிர சக்தியோட கால் கொலுசு முத்தத்தில நான் பிறந்தேன். ஏழு தெய்வமாய் பேசிவிட ஏழு தெய்வமாய் பேசிவிட வினோதமாய் உருமாறிய விந்தை சபைக்கு வருகின்றேன். தத்தோம் தானத்தி தானனா தானனா தத்தோம் தானத்தி தானனா தானனா தானோ தானத்தி தான தான தானனா என் தந்தை கொழுத்து பாத என் தாய் முத்து மாறு தக தக என்று என் வீட்டை உள்ளவர் போட்ட எவரும் என்னை கண்டு பயந்தோட.
மாரியம்மா முத்து மாரியம்மா மாரியம்மா இங்கு மாரியம்மா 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 முத்து மாரியம்மா மாரியம்மா இங்கு மாரியம்மா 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 இங்க மாரியம்மா. அம்மா வேப்பிலையா உங்கரக விதி விளையாடுதம்மா வேப்பிலையா உங்கரக விதி விளையாடுதம்மா வேப்பிலையா உங்கரக விதி விளையாடுதம்மா வேப்பிலையா உங்கரக விதி விளையாடுதம்மா விதி விளையாடுதம்மா வேதனைய திருமம்மா மாரியம்மா மாரியம்மா மாரியம்மா.
பூதகணங்களா, நான் சத்குட்டு முன்னதாக வந்தேனே.
ஆ ஆ
பிரம்மா, சத்ரியா, வைசியா, சூத்ரான் என்று சொல்லக்கூடிய நான்கு வர்ணத்தார் அமர்ந்திருக்கக்கூடிய மாபெரும் சைமை நான் வந்தேனே.
ஆ சத்ரியா பைசா ஆ ஆ ஆ ஆ ஆ சொல்லு ஆயாத்தா.
நான் யார்? என் பேர் வணக்கம் அப்படியே சொல்றேன்.
ஆ
என்ன முடியரசர், என்ன முடியரசர், என்ன முடியரசர் அடிபடிய அம்மன் வருவானே, அம்மன் வருவானே, அம்மன் வருவானே, அம்மன் வருவானே. பூதகங்களா, என் பெயர் தான் தெரிந்து கொண்டாயா?
ஆ ஆ எப்படிமா?
மும்மூர்த்தி இருக்கிறார் அல்லவா?
ஆ
மும்மூர்த்தி முதல்வராக விளங்கக்கூடிய என் தந்தையார் கைலாயம் பொறுப்பாக இருந்துள்ள பரமன் இருக்கிறாரா?
ஆ ஆ பரமகடவுளுக்கும் ஆமா.
அவருக்கும் உமா பார்வதிக்கும் தானே நான் பிறந்தேன்.
ஆ ஆ ஆ ஆ
எப்படி என்று கேட்டால், முன்பொரு காலத்தில் என் தந்தையார் பரம கடவுளுக்கும் என் தாயாக உமா பார்வதிக்கும் தானே விகட ஏற்பட்டு விட்டது.
ஆமா ஆமா வாக்குவாதம்.
எப்படி? ஆமாம், என் தந்தையாருக்கு வாக்கு வாதுகாரர் என்றும் என் தாய்க்கு வாதுகாரர் என்றும் பேருண்டு.
ம் ஆ பேருண்டு.
அப்படி இருக்கும் காலத்தில் ஒரு நாள் தினம் என் தாய் தெரிவித்ததாம், ஐயா சுவாமி, இந்த உலகத்தில் யார் முதலில் பிறந்தவர், யார் பெரியவர் என்று கேட்டதாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆமா. சக்தி பெருதா சிவன் பெருதான்னு கேட்டார்கள்.
சிவன் கேட்டு விகட குதம் ஏற்பட்டு விட்டது.
ஆ ஆமா.
அப்பொழுது கோபம் பிரவேசித்து என் தாய் தெரிவித்ததாம், உலகத்தில் எல்லாத்தையும் உற்பத்தி செய்தது நான் தான், நான் தான் விருது தெரிவித்ததாம்.
ஆ ஆமா. ஆ ஆமா.
அப்பொழுது என் தந்தை தெரிவித்தார், உமா பார்வதி, உன்னை நெற்றிக்கண்ணை பெற்று உன்னை எரித்து சாம்பலாய் கொண்டு திருமணம் செய்து கொண்டேன், ஆகையால் நான் தான் விருது தெரிவித்தாராம்.
ஆ ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
இப்படி ஒருவருக்கு ஒருவர் வாக்குவாதம் ஏற்பட்டுவிட அப்பொழுது என் தந்தையார் கோபம் பிரவேசித்து என் தாயை சாபம் கொடுக்க காணத்தை துரத்து ஓடி சென்றார்.
ஆ ஆ ஆ ஆமா. ஆமா.
அப்படி ஓடி சொல்லும் பொழுது என் தாயுடைய கால் தண்டை கொலுசு இருக்கிறது அல்லவா?
ஆ தந்தையாகப்பட்டவர் தாயை துரத்தி செல்ல எங்க போறார்?
ஓடும் பொழுது அந்த காலத்தை ஓடி ஓடி சொல்லும் பொழுது தண்டை கொலுசு ஒன்றோடு ஒன்று உரைசி அந்த தண்டை கொலுசிலிருந்து ஏழு முத்துக்கள் போய் சேர்ந்து விழுந்து விட்டதாம்.
வேலைகாணி வர வனம். ஆ ஆமா. ஆ ஆமா.
விழுந்த உடனே விழுந்து விட்டதும் என் தாய் பார்த்ததாம்.
ஏழு முத்துகளையும். ஆமா. ஆ ஆ ஆ ஆ
அந்த முத்துக்களை எடுத்துக்கொண்டு ஓடோடி சென்று, ஐயா பரம கடவுளே, இந்த முத்துக்கள் என் தண்டை கொலுசில் விழுந்து விட்டது, என்ன செய்தது என்று கேட்டதாம்.
ஆமா. ஆ ஆ
அப்பொழுது இந்த முத்துக்களை பூமியில் போட்டு விட்டால் பூமி அர்ப்பணமாகிவிடும் அப்படி என்று இந்த ஏழு முத்துக்களை தானே ஏழு பெண்களை விற்பனை செய்து வளர்த்து வந்தார்.
ஆமா. ஆ ஆ ஆமா. உற்பத்தி செய்து. ஆமா.
அப்படி ஏழு குழந்தைகளில் முதலில் பிறந்த அக்கா செல்லியம்மா, இரண்டாவது வில்லியம்மன், மூன்றாவது பூஞ்சோலையம்மன், எல்லையம்மன், முத்தாளம்மன் என்று சொல்லக்கூடிய மொத்தம் அக்கா ஏழு பேர்கள் நாங்கள்.
ஆ செல்லியம்மன், வெள்ளியம்மன். ஆமா. ஆ ஆமா. ஏழு பேர்கள்.
அப்படி இருக்கும் பொழுது
ஆமா. ஏதோ காணோம்.
ஏதோ காரணம் தெரியவில்லை, என் தந்தையார் அழைத்திருக்கிறார்.
ஆமா. ஆ சென்று பார்க்க வேண்டும்.
ஆமாம்.
நான் பார்த்து வருகிறேன். கடவுளே, புள்ளனா இதாங்க புள்ள, புள்ளனா இதான் புள்ள. அவ்வளவு பொறுமை. இந்த மாரி புள்ள வளர்க்கணும். வந்தா பாரு முன்னொருத்தி மூத்த புள்ளையா தோசிகால பிடிச்ச சூத்த வீங்க வைக்கிறான். ஆ அப்பா இருக்காரு, போய் பாரு.
ஐயா, ஓ தந்தையே,
ஆ
அம்மா கண்மணி
திரு மூவரில் ஒருவரான திரு மூவரில் ஒருவரான எந்த தந்தையே, ஐயா எந்த தந்தையே, ஐயா எந்த தந்தையே, நான் வரவேற்ற செய்தி என்னவோ எனது தந்தை வரவேற்ற செய்தி என்னவோ, வரவேற்ற செய்தி என்ன வள்ளியாலும் நான் அறிய, வரவேற்ற செய்தி என்ன வள்ளியாலும் நான் அறிய, வெல்லுவேன் அறிய வெல்லுவேன்.
ஆ பாலம்மா
சுவாமி தந்தையாரே உந்தன் பாதம் கைகளாலும் போற்றி செய்வேன்.
கையாலால போட்டு
ஐயா மல்லிகையா முல்லை ரோஜா
ஐயா
பாதம் போற்றினேன் பல சாத்தினேன்,
பாதப்பட்டினேன்
பாதம் போற்றினேன் பல சாத்தினேன்.
பாதப்பட்டினேன் மனசாத்தினேன்.
தந்தையாரே மன்னித்துக் கொள்ளுங்கள், உங்களை பார்த்தோம் பயத்தில் பாட்டு மறந்து போச்சு.
கண்மணி
ஆனால் தங்களுடைய ஆசை மலர் வெள்ளியம்மன்
வெளிநாட்டு போயாங்க
எனக்கு பயம். தாங்கள் தங்களுடைய ஆசை மகளாய் வெள்ளியம்மன் நந்தவனம் ஓடடி சென்று மல்லிகை முல்லை இருவாச்சி கோங்கு வெற்றிவேல் பார்த்து என்று சொல்லக்கூடிய அநேக விதமான நறுமண மலர்களை கொண்டு வந்து தாங்கள் பாத்தை பன்னீரால் எழுவி மக்களை அடித்து விட்டு அடியால் கொண்டு வந்த மலர்களை தாங்கள் பாதை குவியலாக கொட்டி இடசாரி வடசாரியா வந்து போடான்.
சொல்ல
சுவாமி தந்தையாரே.
பாதப்படிந்த மங்கையே சுகமனாகன் பாணினி ஒரு வலிக்கையே
மங்கையே.
பாதபாடிந்த மங்கையே சுகமதாக வாடிலே வாழ்வாய் இங்கையே. ஆதரவாக அன்புடன் பாடிந்தாரோ அதனால் கிருபையாலே எந்தெந்த சுவேத்துவாக வாழ்வாய் என ஆசீர்வாதம் கொடுத்திருக்கின்றேன்.
ஆகட்டுமே தந்தையாரே. ஐயா தந்தையாரே, வாழ்த்தி வரமளித்த அண்மையுள்ள தந்தையாரே, வாழ்த்தி வரமளித்த அண்மையுள்ள தந்தையாரே, ஐயா அண்மையுள்ள தந்தையாரே, வரவழைத்த செய்தி என்னவோ தந்தையாரே, வரவழைத்த செய்தி என்னவோ, வரவழைத்த செய்தி என்ன மங்கையாலும் நான் வரவழைத்த செய்தி என்ன? தந்தையாரே, தாங்கள் அந்த புறத்தில் நான் இருந்தேன். தாங்கள் கும்பகனை அழைத்து விட்டு அழைத்து வர சொன்ன காரணம் தெரியுங்கள் தந்தையாரே.
கோவில் கட்டி வந்தனுக்கு குலதெய்வமாக வேணும். ஆமா, கோவில் கட்டி வந்தனுக்கு குலதெய்வமாக வேணும். நான் பதியவன் போறேன்,
பதிவையா
பதவியை பத்த போறேன். கோவில் கட்டி கும்பாபிஷேகம் போட்டு கொண்டு பதியமர்த்தி மக்களுக்கெல்லாம் குலதெய்வமாகத்தானே நீ விளக்க வேண்டும் என்பதற்காக என்பதற்கு
சுவாமி ஐயா சுவாமி, எந்த ஊரு எந்த திசை தந்தையாரே, ஐயா தந்தையாரே, எந்த திசை தந்தையாரே, ஐயா தந்தையாரே, எந்த திசை எந்த ஊரு தந்தையாரே, ஐயா தந்தையாரே, எந்த திசை தந்தையாரே, ஐயா தந்தையாரே, பதவி அமர்த்த போரி தந்தையாரே, பதவி அமர்த்த போரி தந்தையாரே, பதவி அமர்த்த போரி தந்தையாரே, தாங்கள் சித்தம் அடியால் பாக்கியம்.
ஏமா
எந்த திசையில் பதவி அமர்த்த போறீர்கள்
மேல் திசையில் அமர்த்த போகிறேன். இந்த ஊர்ல மேல் திசையில்
சுவாமி? மேல் திசையில் அமைக்க போறீங்க ஐயா.
ஆமா
நீங்க பதவி அமர்த்தி விட்டால் அங்க இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் கட்டி காப்பாற்றுவதற்கு நான் நடந்து போக முடியாது சுவாமி. ஏற ஒரு வாகனமும் தந்தையாரே, ஐயா தந்தையாரே, ஏற ஒரு வாகனமும் தந்தையாரே, ஐயா தந்தையாரே, ஏற ஒரு வாகனமும் தந்தையாரே, ஐயா தந்தையாரே, தந்தையாரே, ஐயா தந்தையாரே, ஏறி பயணோ தந்தையாரே. சுவாமி, நாங்கள் தெரிவித்தோம் அமர்கிறேன். ஆனாலும் மக்களை கட்டி காப்பதற்கும் சென்று வருவதற்கும் எனக்கு வாகனம் அளிக்க வேண்டும் ஐயா.
உன் மனதில் என்ன ஆசை இருக்கிறது?
கடவுளை
எந்த மிருகங்கள் வேண்டும்?
அதுக்குன்னு புள்ள பக்கிறோம், கேட்கறது கொடுக்கறது தானே, அதான் கொடுத்துட்டா
ஆமா, இல்லை எதை கேட்டாலும் கொடுக்கத்தான், கொடுக்கவே நான் கொடி வள்ளல் பேரு எனக்கு.
பின்ன எதை கேட்
நான் கொடி வள்ளல்.
ஆ ஆ
எதை கேட்டாலும் தருவாரு.
உனக்கு எந்த மிருகங்கள் வேண்டுமோ அந்த மிருகத்தை அந்த அப்பத்தி அவன் அவசரப்படலாம்.
நல்ல நேரத்திலே பதவி அமுத்தணும்.
அந்த மிருகத்தை எடுத்துக்கொள், சென்று அமரு.
ஐயா, வானில் பறக்க வெண்குதிரை எனக்கு பரி வாகனம் அமர்த்தினால் பதவி
நான்கு வேத சுவேதன பிறவியை தர.
ஆமா, நல்ல நேரத்துல பதவி அமுத்தணுங்க.
அவள் பதவியை வந்தாலே அவ பதவியை வந்தாலே பதவியை வந்தாலே அவ பதவியை வந்தாலே பாரில அறிவே இந்த நாட்டிலே குல தெய்வங்கத்தால் இருந்து மக்களை பாதுகாத்து வாரம்மா. இதை மூஞ்ச சுட்டு விடாரா? இது வேற
மூஞ்சிக்கு நேரத்தான் காட்டணும்.
சென்று வரட்டுமா? டேய், இரண்டு பெண்ணுக்கு முடிஞ்சு போச்சு.
ஆ, புள்ள பத்த கடவுள் நீங்க தாங்க பணக்காரர்.
ஆமாண்ணா, பெண்ணாய் பிறந்து விட்டார்கள். ஒன்னா பிறந்து விட்டாலும் என்ன பண்றது?
ஆமா, ஒண்ணும் பண்ண முடியாது.
அடுத்தபடியாக மூன்றாவது குழந்தையாக பச்சியம்மன் இருக்கிறது.
ஆ, அது எவ்வளவு பொறுமையா இருக்குமாங்க? அது
அது அது எருமையை விட பெருமை.
எருமை ஆகட்டுங்க. பச்சையம்மன்.